வணக்கம் உறவுகளே, சேரமான் தொலைக்காட்சியின் செந்தமிழ் உலா ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். கடந்த வாரம், கடந்த ஐப்பசி மாதம் 31ஆம் நாள் பண்டார வன்னியனின் நினைவு நாள் என்று சில சமூக வலைதளங்களில் செய்திகள் பரவி இருந்தன. வன்னி கற்சிலை மடுவிலே ஒரு நினைவு கல் ஒன்று இருக்கின்றது. அதை ஒரு கல்வெட்டு என்றும் சொல்லலாம், ஒரு நடுகல் என்றும் சொல்லலாம். அந்த கல்வெட்டிலே இவ்விடத்தில் தான் கேப்டன் வொன்ரிபர்க் பண்டாரவன்னியனை 31/10/1803 அன்று தோற்கடித்தார் என்று ஒரு பதிவு இருக்கின்றது. இந்த பதிவை அடிப்படையாக வைத்து பண்டாரவன்னியன் அவர்கள் 31ஆம் நாள் ஐப்பசி மாதம் 1803ஆம் ஆண்டு வீரச்சாவை தழுவினார் என்ற கருத்து பலருக்கு இருக்கின்றது. உண்மையில் பண்டாரவன்னியன் அவர்கள் வீரச்சாவை தழுவிய நாள் என்ன? பண்டாரவன்னியன் 1803ஆம் ஆண்டு ஆங்கிலேய படைகளால் தோற்கடிக்கப்பட்டாரா, அல்லது ஆங்கிலேயர்களின் முற்றுகையை உடைத்து வன்னியை விட்டு வெளியேறி சில காலம் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக வீரப்போர் புரிந்தாரா என்பது பற்றியதுதான் இன்றைய செந்தமிழ் உலாவினுடைய கருப்பொருளாகும். பண்டாரவன்னியன் பற்றி கலாநிதி முல்லைமணி அவர்கள் ஒரு நாடகம் ஒன்றை எழுதியிருந்தார். அந்த நாடகத்தை 1991ஆம் ஆண்டு யாழ்ப்பாணத்திலே யாழ் இந்து கல்லூரியிலே நான் கல்வி ஏற்றுக் கொண்டிருந்த போது ஒரு 11 வயது மாணவனாக அங்குள்ள நூலகத்திலே அதனை படிக்க நேர்ந்தது. அப்போது ஆகாய கடல்வழி சமர் இடம்பெற்றுக் கொண்டிருந்த காலப்பகுதி. அந்த நேரத்திலே பாடசாலைகள் பெரிய அளவில் இடம்பெறாத சூழலிலே, வகுப்புகள் இடம்பெறாத சூழலிலே, பலர் களத்திற்கு சென்றிருந்த சூழலிலே எங்களை போன்ற சிறுவர்களுக்கு நூலகத்தில் தான் வேலை இருந்தது. அந்த வகையிலே அந்த நூலை படிப்பதற்கு எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. கலாநிதி முல்லைமணி அவர்கள் எழுதிய அந்த நூல், அந்த நாடகம் தமிழ் மக்களிடையே ஒரு எழுச்சியை தோற்றுவித்த ஒரு நூலாகத்தான் அமைந்தது என்று கூற வேண்டும். ஏனென்றால் அந்த காலத்தில் அந்த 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 போராட்ட சூழல்ல அந்த பண்டாரவன்னியனுடைய வீரத்தை பற்றி அவர் எழுதின அந்த நாடகத்தை யாருமே கடந்து போக முடியாது. அப்படி அந்த நாடகத்தினுடைய உள்ளடக்கம் இருந்தது. அதன் பின்னர் நான் தாயகத்தை விட்டு புலம்பெயர்ந்து விட்டேன். 95ஆம் ஆண்டளவிலே பிரித்தானியாவின் மேற்கு லண்டனில் இருக்கின்ற ஒரு நூலகம் ஒன்றின் முகாமையாளராக ஒரு தமிழ் பெண் பணியாற்றினார். அவரால் பல தமிழ் நூல்கள் அந்த நூலகத்திலே வாசிப்பதற்கு வைக்கப்பட்டிருந்தன. அதில் ஒன்று பாயும் புலி பண்டாரக வன்னியன் என்று முன்னாள் தமிழக முதலமைச்சர் கலைஞர் முத்துவேல் கருணாநிதி அவர்கள் எழுதிய நூல்.
உண்மையிலே அது ஒரு வீரகாப்பியம் என்று அதனை குறிப்பிட முடியாது. ஏனென்றால் அதிலே அவருடைய சில எழுத்து நடைகளில் உள்ள குறைகள் இருக்கின்றன. கலைஞர் கருணாநிதியினுடைய எழுத்து நடைகளிலே வந்து, ஏனென்றால் அது வீரத்தை மட்டும் கருப்பொருளாக கொண்ட ஒரு நூலாக இருக்கவில்லை. ஆனால் மறுபக்கத்திலே முல்லைமணி அவர்கள் எழுதிய அந்த நாடகம் இன்றும் என் இதயத்திலே ஆழமாக பதிந்திருக்கின்றது. 2005ஆம் ஆண்டு IBC வானொலியினுடைய தலைமை செய்தி ஆசிரியராக நான் பொறுப்பேற்று பணியாற்றி கொண்டிருந்த அந்த காலப்பகுதியிலே எமது வன்னி செய்தியாளராக விளங்கிய விவேக் அண்ணன் எனக்கு ஒரு செய்தியை ஆவணி மாதம் 25ஆம் நாள் என்று அனுப்பியிருந்தார். அது என்ன செய்தி என்று சொன்னால், பண்டாரவன்னியனுடைய வெற்றி விழாவை கொண்டாடும் நாள் என்று சொல்லி. அப்ப அந்த செய்தியை நாங்கள் வெளியிடுவதற்கு முன்னால் ஒரு விடயத்தை அவர் எனக்கு தெளிவாக குறிப்பிட்டிருந்தார். எங்களுடைய மக்களால் நீண்ட காலமாக பண்டாரவன்னியன் 31ஆம் தேதி ஐப்பசி மாதம் 1803ஆம் ஆண்டு வீரச்சாவடைந்தார் என்ற கருத்து தான் இருந்து வந்தது. அதனால் அதுதான் அவருடைய நினைவு நாளாக கொண்டாடப்பட்டு வந்தது. ஆனால் தமிழீழ சமாந்தர அரசிலே அது பற்றிய ஆய்வுகள் நடத்தப்பட்டு பண்டாரவன்னியன் அவர்கள் 1803ஆம் ஆண்டு நடைபெற்ற அந்த சமரிலே வீரச்சாவை தழுவிக்கொள்ளவில்லை. அவர் அங்கிருந்து பின்வாங்கி சென்று, அதுவும் அந்த முற்றுகையை உடைத்து வெளியேறி சில ஆண்டுகள் கழித்து நடந்த ஒரு சமரில் தான் வீரச்சாவடைந்தார் என்று சொல்லியும், அந்த நாள் சரியாக தெரியாதபடியால் வந்து 31 ஐப்பசி 1803 என்பது அவருடைய நினைவு நாளே கிடையாது என்ற ஒரு நிலைப்பாடு எடுக்கப்பட்டது. அத்தோடு 25 ஆவணி 1803 அவர் செய்த சாதனை என்னவென்று சொன்னால், அப்போது ஈழத்தீவினுடைய யாழ்ப்பாண ராச்சியம், கோட்டை ராச்சியம் மற்றும் ஏனைய வன்னியினுடைய சில பகுதிகளும் வந்து ஆங்கிலேயர்களின் கட்டுப்பாட்டில் வந்திருந்தன. ஆங்கிலேயர்களுக்கு முதல் சில காலம் வந்து டச்சுக்காரர்கள் ஆண்டார்கள். டச்சுக்காரர்கள் திருகோணமலையை தமது கட்டுப்பாட்டில் வைத்திருந்த போது பிரெஞ்சுக்காரர்கள் வந்து அந்த துறைமுகத்தை கைப்பற்றினார்கள். அதற்கு உதவிக்கு வந்து டச்சுக்காரர்களுக்கு உதவி புரிய வந்த ஆங்கிலேய படை பின்னர் அப்படியே அந்த இடத்தில் தங்கிக் கொண்டு முழு டச்சுக்காரர்களின் கட்டுப்பாட்டில் இருந்த முழு ஈழத்தீவின் பகுதிகள் தங்களுக்கிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்று டச்சுக்காரர்களிடம் அதை பெற்றுக் கொண்டார்கள். அப்போது டச்சு கிழக்கிந்திய கம்பெனியினுடைய தளபதிகள் ஒருவராக இருந்த கேப்டன் வொன் ரிபக் அவர்கள்தான் பிறகு முல்லைத்தீவு மாவட்டத்துக்கான பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியினுடைய தளபதியாக, அதாவது அவர் ஒரு கூலிப்படை தளபதியாக கடமையாற்றினார். அவரின் கீழ் மலாய் படை வீரர்கள் கடமையாற்றியதாக சொல்லப்படுகின்றது. அப்ப அந்த கட்டத்துல பண்டாரவன்னியன் என்ன செய்கிறார் என்று சொன்னால் வந்து 1803 ஆவணி மாதம் 25ஆம் நாள் முல்லைத்தீவில் இருந்த கேப்டன் வொன் ரிபர்க் அவர்களுடைய கோட்டையை தாக்குகின்றார். தாக்கி அந்த கோட்டையை கைப்பற்றுகின்றார். வொன் ரிபர்க் என்ன செய்கின்றார் என்று சொன்னால், யாழ்ப்பாணத்தில் இருந்து அவருக்கு உதவிக்கு வந்த படகுகள் மூலம் தப்பி ஓடுகின்றார் யாழ்ப்பாணத்துக்கு.
அதன் பின்னர் பண்டாரவன்னியன் வந்து வன்னியினுடைய பெரும்பாலான பகுதிகளை தனது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்து விட்டார். அதிலும் குறிப்பாக இது ஒரு வரலாற்று பதிவாக நீங்கள் பார்க்க வேண்டியது, பண்டாரவன்னியன் என்ன செய்கின்றார் என்று சொன்னால், வன்னியை கைப்பற்றி விட்டு, அதாவது உங்களுக்கு தெரியும் 99ஆம் ஆண்டு தமிழீழத்தின் இறைவன் ஈழத்து கரிகாலன் வன்னியை ஓயாத அலைகள் மூலம் மீட்டுவிட்டு அடுத்த கட்டமாக ஆனையிறவை தாக்கினார். அது போன்றுதான் பண்டாரவன்னியனும் ஆனையிறவு மீது ஒரு தாக்குதலை தொடுத்தார். அப்ப ஆனையிறவு மீது தாக்குதலை தொடுத்து யாழ்ப்பாணம் வரை முன்னேறுவதற்கான தயார் நிலையில் வந்து பண்டாரவன்னியன் இருந்தார். யாழ்ப்பாணத்தை ராஜ்யத்தை மீண்டும் மீட்கிறது, வன்னியை மட்டுமில்லை யாழ்ப்பாண ராஜ்யத்தை மீட்கிறதுக்கும் அவர் தயாராகிவிட்டார். அவருடைய படைகள் தயாராக இருந்தன. இப்படியான சூழல்ல அவருடைய அந்த அவர் வெற்றி பெற்று முல்லைத்தீவு கோட்டையை கைப்பற்றி ஆனையிறவு நோக்கி வரையும் தன்னுடைய படைகளை நகர்த்திய அந்த நாளைத்தான் பண்டாரவன்னியனுடைய நினைவு நாளாக கொண்டாட வேணும், அவருடைய வெற்றி நாளாக கொண்டாட வேணும் என்று சொல்லி தமிழீழத்தினுடைய இறைவன் ஈழத்து கரிகாலன் அவர்கள் பணிப்புரை விடுத்ததன் அடிப்படையில அக்கால பகுதியில வந்து வன்னியில வந்து பண்டாரவன்னியனுடைய நினைவு நாள் வந்து ஆவணி 25ஆம் நாளாகவே கொண்டாடப்பட்டு வந்தது என்று சொல்லி விவேக் அண்ணா வந்து எனக்கு தகவல் தெரிவித்திருந்தார். அதை நாங்கள் செய்தியாக அக்கால பகுதியிலே IBC வானொலியிலே வெளியிட்டிருந்தோம். இப்போ உங்களுக்கு கேள்வி எல்லாம், 1803ஆம் ஆண்டு பண்டாரவன்னியன் அவர்கள் வீரச்சாவு அடையவில்லை என்று சொன்னால் எத்தனையாம் ஆண்டு அவருடைய வீரச்சாவு நடந்தது, அது எப்படி நடந்தது, எங்கு நடந்தது என்ற கேள்வி உங்களுக்கு எழலாம். தமிழீழ சமாந்தர அரசு இயங்கிக் கொண்டிருந்த காலப்பகுதியில் நடத்தப்பட்ட ஆய்வுகள், அதே நேரத்தில் வந்து சிங்களவர்கள் கூட பண்டாரவன்னியன் அவர்களை பற்றிய ஆய்வுகளை நடத்தி இருக்கின்றார்கள். சிங்கள பல்கலைக்கழகங்களிலே அந்த ஆய்வுகள் நடத்தப்பட்டிருக்கின்றன. 1982ஆம் ஆண்டு நினைக்கின்றேன் வந்து ஸ்ரீலங்காவினுடைய பிரதமராக அப்போது இருந்த ரணசிங்க பிரேமதாச ஒரு தமிழின படுகொலையாளியாக அவர் இருந்தாலும் அந்த காலப்பகுதியிலே பண்டாரவன்னியனை ஒரு தேசிய வீரனாக அறிவித்தார். ஏன் அப்படி அவர் செய்தார் என்று நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், பண்டாரவன்னியன் அவர்கள் வன்னியிலிருந்து அந்த முற்றுகையை, ஆங்கிலேயர்களின் முற்றுகையை உடைத்து வெளியேறி, அதாவது வன்னியை மீட்டு ஆனையிறவு வரை முன்னேறிய பண்டாரவன்னியன் பின்னர் என்ன நடந்தது என்று சொன்னால், ஒரு பக்கத்தில் திருகோணமலையிலிருந்து ஒரு படை, யாழ்ப்பாணத்திலிருந்து ஒரு படை, இன்னொரு பக்கத்துல வந்து மன்னாரிலிருந்து ஒரு படை என்று சொல்லி மூன்று பகுதிகளில் இருந்த படைகள் முன்னேறி வந்து பண்டாரவன்னியனுக்கு எதிராக ஆங்கிலேய படைகள் மற்றும் அவர்களோடு இருந்த டச்சு கூலிப்படைகள், அதை விட வந்து இந்தியாவிலிருந்து அழைக்கப்பட்ட ஆங்கிலேய கூலிப்படைகள் எல்லாம் வந்து அந்த தாக்குதலை அவருக்கு எதிராக நடத்தினார்கள். அப்ப அந்த காலகட்டத்துல வந்து பண்டாரவன்னியனுக்கு இருந்த மிகப்பெரிய சிக்கல் என்னவென்று சொன்னால், அவரிடம் இருந்த அவருடைய அந்த விசுவாசமான உண்மையான வீரம் கொண்ட வீரர்களை தவிர பலர் வந்து யாழ்ப்பாணத்துல வந்து அந்த நாட்கள்ல வந்து டச்சுக்காரர்கள் ஆங்கிலேயர்களுடைய முதலியார்களாக வேலை தமிழர்கள் வந்து தமிழ்நாட்டிலிருந்து ஏழைகளை வந்து அடிமைகளாக கொண்டு வந்து வைத்திருந்தார்கள். அந்த அடிமைகளாக இருந்த பலர் வந்து வன்னியூடாக மட்டக்களப்பு திருகோணமலைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட சந்தர்ப்பங்களிலே அவர்கள் வந்து பண்டாரவன்னியனால் அவருடைய படை வீரர்களால் விடுவிக்கப்பட்டு அவர்கள் வந்து அவருடைய படையணியிலே இணைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அப்ப அந்த படையணியிலே இணைக்கப்பட்ட அவர்களுக்கு விடுதலை வழங்கப்பட்டது. உங்களுக்கு நீங்கள் அடிமைகளாக வாழ விரும்புகிறீர்களா அல்லது போராடி உங்கள் விடுதலையை பெற விரும்புகிறீர்களா என்று கேட்டு அவர்களை வந்து தன்னுடைய படையிலே அவர் இணைத்துக் கொண்டார். ஆனால் அவர்கள் சண்டை தொடங்கிய உடனே ஓடிவிட்டார்கள். அவர்களை பொறுத்தவரையிலே வந்து அந்த நேரத்துல வந்து தங்கள் உயிர் தப்பினால் போதும், தங்கள் அடிமையாக வாழ்ந்தாலும் பரவாயில்லை என்ற மனோபாவத்தோடு தான் அவர்களை வந்து தமிழ்நாட்டிலிருந்து அந்த ஏழைகள் அழைத்து வரப்பட்டார்கள். எனவே அவர்கள் தப்பிச் சென்று விட்டார்கள். அதன் காரணமாக பண்டாரவன்னியனுடைய படையணிகளால் தொடர்ந்து வந்து அவர் கைப்பற்றிய இடங்களை தக்க வைக்க முடியவில்லை. இந்த நிலையில பண்டாரவன்னியனை கற்சிலைமடுவுல கேப்டன் வோன் ரிபர்க் வந்து சுற்றி வளைத்து ஒரு பெருந்தாக்குதலை நடத்துகின்றார். அதே பண்டாரவன்னியன் காயமடைந்ததாக, விழுப்புண் அடைந்ததாக சொல்லப்படுகின்றது. அந்த நேரத்துல அவருடைய மெய் பாதுகாவலர்கள் அவரை பத்திரமாக என்ன செய்கின்றார்கள் என்று சொன்னால், கண்டி ராஜ்யத்தின் ஆளுகைக்கு உட்பட்டிருந்த அனுராதபுர காட்டுப்பகுதியினூடாக அவரை வந்து பத்திரமாக அழைத்து செல்கின்றார்கள். பண்டாரவன்னியன் அவர்களை கற்சிலை மடுவிலே வோன் ரிபர்க் அவர்கள் முற்றுகையிட்டு அந்த தாக்குதல் நடத்திய அந்த தாக்குதலின் போது பண்டாரவன்னியன் அந்த முற்றுகையை உடைத்து வெளியேறினாலும் கூட பண்டாரவன்னியனுடைய வசம் இருந்து பீரங்கிகள், அதாவது அவர் அந்த முல்லைத்தீவு கோட்டையிலிருந்து 2 பீரங்கிகளை கைப்பற்றி வந்தார். அந்த பீரங்கிகள் அல்ல, கண்டி மன்னனாக இருந்த தமிழர், அதாவது ஸ்ரீ விக்ரம ராஜசிங்க என்று சிங்களத்தில் சொல்வார்கள். அவருடைய தமிழ் பெயர் கன்னிச்சாமி. அவர் ஒரு தமிழர், மதுரையைச் சேர்ந்தவர். அப்ப அந்த மன்னனுடைய உதவியோடு அந்த மன்னனால் வழங்கப்பட்ட பீரங்கி ஒன்றும் வந்து பண்டாரவன்னியனின் படைகளிடம் இருந்ததாகவும் அதனை கேப்டன் வோன் ரிபர்கினுடைய படையணிகள் கைப்பற்றியதாகவும், அது மட்டுமல்ல துப்பாக்கிகள் கூட பண்டாரவன்னியனிடம் இருந்ததாகவும் வந்து அந்த காலத்துல வந்து எழுதப்பட்ட சில பதிவுகள்ல குறிப்பிடப்பட்டிருக்குது. அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா, நாங்கள் பண்டாரவன்னியனுடைய சிலையை பார்த்தோம்னா பெரும்பாலும் அவர் ஒரு கத்தியோட ஒரு கேடயத்தோட நிக்கிற மாதிரி தான் நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஆனா அவர் வந்து பீரங்கிகள், துப்பாக்கிகள் எல்லாம் வந்து, அது மட்டும் இல்லை அம்புகள், வில்லுகள், வாள்கள், வேல்கள் எல்லாம் தான் பயன்படுத்தி இருக்கிறார். வந்து ஒரு பண்டைக்கால தமிழர்களுடைய போரிடும் முறைகளையும் நவீன போர் முறைகளையும் உள்வாங்கிய ஒரு சண்டையைத்தான் பண்டாரவன்னியன் அவர்கள் நடத்தியிருக்கிறார் என்பதை இந்த பதிவுகளூடாக நாங்கள் உணர்ந்து கொள்ளலாம். அதை விட முல்லைத்தீவில் எப்படி தமிழீழத்தின் இறைவன் ஈழத்து கரிகாலன் 2 பீரங்கிகளை 96ஆம் ஆண்டு ஆடி மாதம் அளவிலே கைப்பற்றினாரோ, அதுபோல 1503ஆம் ஆண்டு முல்லைத்தீவு அதே இடத்துல அந்த பீரங்கிகளை, 2 பீரங்கிகளை வந்து பண்டாரவன்னியனும் கைப்பற்றியிருந்தார் வந்து.
இப்ப நீங்கள் கேட்கலாம், சரி, பண்டாரவன்னியன் முற்றுகையை உடைத்து வெளியேறினார், ஆங்கிலேயர்களை முற்றுகையை உடைத்து 1803ஆம் ஆண்டு வெளியேறினார் என்று நீங்கள் கூறுகின்றீர்களே, இதுக்கு ஆதாரம் எதுவும் இருக்கா என்று நீங்கள் கேட்டால் இதற்கான பதிவுகள் வந்து இப்போ ஓரளவுக்கு வெளிவர தொடங்கிவிட்டது. இதுல முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால் வந்து பதுளை மற்றும் அனுராதபுரம் கடந்து போகின்ற சில பகுதிகள், முன்னர் கண்டிராட்சியம் இருந்த சில பகுதிகளை நோக்கி நீங்கள் சென்றீர்கள் என்றால் அங்கே இருக்கிற சிங்கள மக்கள் தங்களுடைய சிறு தெய்வங்களில் ஒன்றாக, தம்மை பாதுகாக்கின்ற ஒரு தெய்வமாக வன்னி பண்டார தெய்யோ என்று ஒருவரை வழிபட்டு வருகின்றார்கள். அதாவது தெய்யோ என்றால் தெய்வம், வன்னி பண்டார என்பது பண்டார வன்னியன் என்பது சிங்களத்திலே வந்து வன்னி பண்டார என்று சொல்லி அழைக்கப்படுகிறது. அப்ப விடயம் என்னவென்று சொன்னால், வன்னி முற்றுகையை உடைத்து ஆங்கிலேய படைகள், டச்சு கூலிப்படைகள் மற்றும் இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட படையணிகளுடைய அந்த முற்றுகையை உடைத்து வெளியேறிய பண்டாரவன்னியன் கன்னிச்சாமியோடு சேர்ந்து, கண்டி மன்னன் கன்னிச்சாமியோடு சேர்ந்து அந்த சிங்கள பகுதிகளில் இருந்து பின்னர் தன்னுடைய எதிர்ப்பு போராட்டத்தை நடத்தி இருக்கின்றார். அத்தோடு அவருடைய பாதுகாப்பில்தான் அங்கிருந்த சிங்களவர்கள் வன்னிக்கோ அல்லது யாழ்ப்பாணத்துக்கோ அல்லது வணிகர்கள் செல்வதென்று சொன்னால், அல்லது ஏன் திருகோணமலை போன்ற இடங்களிலிருந்து புறப்படுகிற தமிழர்கள் கூட செல்வதென்று சொன்னாலும் வந்து அவர்களுக்கான பாதுகாப்பை பண்டாரவன்னியனின் வீரர்கள் தான் அங்கிருந்து வழங்கி இருக்கின்றார்கள் என்ற பதிவுகள் இருக்கின்றன. அதன் காரணமாகத்தான் அவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்றால், அதுக்கு பிறகு பண்டாரவன்னியன் இறந்த பின்பும் அவர் 1810ஆம் ஆண்டு வீரச்சாவடைந்ததாக சொல்லப்படுகிறது, 1803 அல்ல. அதன் பின்னரும் சிங்களவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், வன்னியை நோக்கி அல்லது அந்த சில காட்டுப்பகுதிகளூடாக செல்லும் போது வன்னி பண்டார தெய்யோவை வழிபட்டு விட்டு தான் செல்வார்கள் என்று சொன்னால், அவர் வந்து அவருடைய அந்த ஆன்மா அவர் வந்து தங்களை வந்து பாதுகாத்து பத்திரமாக கொண்டு செல்வார் என்று சொல்லி வந்து. அப்ப பண்டாரவன்னியன் அவர்கள் 1810ஆம் ஆண்டு எப்படி எந்த சந்தர்ப்பத்திலே வீரச்சாவை தழுவிக்கொண்டார் என்று சொன்னால், அந்த காலப்பகுதியிலே பிரிட்டிஷ் படை வந்து கண்டியை கைப்பற்றுவதற்கான, வன்னியை கைப்பற்றிவிட்டு கண்டியை கைப்பற்றுவதற்கான முயற்சிகள் ஈடுபட்டு வந்த நிலையிலே 1810ஆம் ஆண்டு பண்டாரவன்னியனுடைய படைகள் கண்டி மன்னனுடைய படைகளோடு இணைந்து இயங்கிக் கொண்டிருந்த ஒரு பகுதியிலே ஒரு பதுங்கி தாக்குதலை செய்திருக்கின்றார்கள். அந்த பதுங்கி தாக்குதலில் தான் பண்டாரவன்னியன் அவர்கள், அதாவது ஒரு ஆம்புஷ் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்திலே வந்து, அந்த பதுங்கி தாக்குதலில் தான் பண்டாரவன்னியன் அவர்கள் விழுப்புண் அடைந்து அதன் பின்னர் தான் அவர் வீரச்சாவை தழுவி இருக்கின்றார்.
இதுதான் தமிழீழத்தின் இறைவன் ஈழத்து கரிகாலன் அவர்களுடைய வழிகாட்டலில் இயங்கிய தமிழீழ நடைமுறை அரசின் காலத்தில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளிலும் அதன் பின்னரும் அந்த காலப்பகுதியிலும் வந்து சிங்கள பல்கலைக்கழகங்களில் சிங்கள வரலாற்று ஆய்வாளர்கள் மேற்கொண்ட ஆய்வுகளிலும் வந்து கண்டறியப்பட்டிருக்கின்ற விடயம். எனவே பண்டாரவன்னியனுடைய கதையை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், பண்டாரவன்னியன் வந்து தமிழீழத்தின் இறைவனுக்கு, ஈழத்து கரிகாலனுக்கு மிகவும் பிடித்த ஒரு மனிதன். அந்த ஒரு மாவீரனுடைய பண்புகள், அவர் செய்த சில சாதனைகள், அவர் எப்படி வாழ்ந்தாரோ அப்படி ஒரு வாழ்க்கையைத்தான் இன்று வந்து தமிழீழத்தின் இறைவன் ஈழத்து கரிகாலனும் வாழ்கின்றார் என்று நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. எப்படி இன்று தமிழீழத்தின் இறைவன் ஈழத்து கரிகாலன் அவர்கள் அந்த வன்னி முற்றுகையை உடைத்து வெளியேறி இன்று நாங்கள் யாருமே கண்டறிய முடியாத எங்கோ ஒரு இடத்தில் இருந்து கொண்டு தமிழீழ தேசிய விடுதலை போராட்டத்தின் அசைவு இயக்கத்தின் இயங்கு சக்தியாக இருக்கின்றாரோ, அப்படித்தான் அந்த காலத்திலே வந்து பண்டாரவன்னியன் அவர்கள் வன்னியிலே ஆங்கிலேயர்களை முற்றுகையை உடைத்து வெளியேறி பின்னர் கண்டி மன்னன் கன்னிச்சாமி அவர்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ் இருந்த ஒரு பகுதியிலே இருந்தவாறு தன்னுடைய வீர போராட்டத்தை வழிநடத்தி இருக்கின்றார். சரி உறவுகளே, இத்தோடு சேரமான் தொலைக்காட்சியின் செந்தமிழ் உலா நிறைவுக்கு வருகின்றது. மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம் உறவுகளே.